சார், எங்க நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அது நான் கஷ்டப்படல, எங்க கோச் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, எங்க ராஜு சார். ஏன்னா ஒரு உங்களுக்கே தெரியும், கண்ணகி நகர் பத்தி நிறைய பிம்பங்கள் இருக்கும்போது நாங்க கண்ணகி நகர்னு எங்க பேரை கொடுத்து விளையாட ஆரம்பிச்சோம், எங்க ஊர் பேரை கொடுத்து. அது எல்லாமே எங்க கோச்சோட கான்பிடன்ஸ் தான். இது நாங்களாம் சின்ன பசங்க, எங்களுக்கு அந்த ஒரு பயத்தையே காமிக்காம வளர்த்தாங்க எங்க கோச். எங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமும் தெரியாது சார். ஃபுல் அந்த கடவுள் மேல பாரத்து போட்டு எங்க வேலையை செய்யுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே கோச் மேல பாரத்து போட்டு தான் நாங்க வேலை செஞ்சிருக்கோம். அவ்வளோ எங்களுக்கு ஜிம் பிராக்டிஸ்லாம் இந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸா தான், அதுவும் தரன் சாரோடைய மனசால தான் அவ்வளோ தூரம் நடக்குது எங்களுக்கு. நான் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. நம்மளுடைய செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன்ல நம்ம வேல்முருகன் சார், அப்புறம் சிவமணி சார், எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அமைச்சர் கபடியில செலெக்ஷன் கமிட்டி கல்யாணம் சுந்தரம் சார்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இவ- இவங்க எல்லாரோட சப்போர்ட்டால தான் நிச்சயமா என்னால இந்த ஒரு இடத்த அடைய முடிஞ்சது.
மட் கிரவுண்ட்ல தான் மேக்ஸிமம் இங்க பிராக்டிஸ் பண்ணுவோம். மட் கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு சிந்தட்டிக்ல விளையாடுறதுக்கு எந்த அளவுக்கு சவாலா இருக்கு?
அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார். மட்ல வந்து நம்ம ஷூஸ் இல்லாம அந்த அந்த மண்ணுலயே விளையாடி பழகிருந்தோம். இப்ப அந்த அங்க வந்து சிந்தட்டிக் மேட்ல தான் இருக்கும். அந்த மேட் ஷூஸ் எல்லாம் போட்டு விளையாடும் போது அது கொஞ்சம் இங்க மண்ணுல விளையாடின பிராக்டிஸ் மேட்ல அப்ளை பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? நிறைய பேர் இங்க கபடி பிளேயர்ஸா உருவாக நினைப்பாங்க. உங்க சிஸ்டர் கூட கபடி பிளேயர் ஆகுறாங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு இதே மாதிரி எல்லாருமே ஊக்கப்படுத்தினாலே போதும் சார். கண்ணகிநகர் மக்களை ஒதுக்காம இருந்தாலே போதும். நாங்களாம் எல்லாருமே எல்லாராலையும் எல்லாருமே எல்லாமே முடியும் சார். அதனால நீங்க கண்ணகி நகர் இந்த ஆதார் கார்டை காட்டி தான் வேலைக்கு போனோம் அப்படின்றது எல்லாத்தையும் மாத்தி கண்ணகி நகரா வாங்க, அவங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு எல்லாரையுமே நாங்க கொண்டு வர ட்ரை பண்றோம் சார். எல்லாருமே இங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் எல்லா திறமையும் இருக்கு சார். டிராயிங் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, சிலம்பம் பண்ணுவாங்க. சிலம்பம்ல எல்லாம் சின்ன பசங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ஸ்ல எல்லாம் அவ்வளவு டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே இப்ப இந்த ஒரு வெற்றிக்கு அப்புறம் நான் நிறைய மாறும் நான் நினைக்கிறேன் சார்.
தமிழ்நாடு டீம்ல இருந்து இந்திய டீமுக்கு வந்து நீங்க செலக்ட் ஆக எதுவும் சவால் இருந்துச்சா? அது எப்படி?
புரியல
தமிழ்நாடு டீம்ல இருந்து இந்தியா டீமுக்கு வந்து செலக்ட் ஆகிறதுக்கு எதுவும் சவால் இருந்துச்சா?
கே
தமிழ்நாடு டீம்ல இருந்து இந்திய டீமுக்கு செலக்ட் ஆகி இன்னைக்கு வந்து ஆசியா இருக்கிறீங்க, அது எந்த அளவுக்கு சவாலா இருந்துச்சு உங்களுக்கு?
சார், எல்லாமே எங்க கோச் தான் சார் புஷ் பண்ணது. இது எல்லாமே சவால் எல்லாமே எங்க கோச்சுக்கு தான் தெரியும். நான் வந்து ஃபுல்லா ஒர்க் பண்ணது மட்டும் தான், செயல்பட்டது தான்.
அடுத்து உங்களோட எய்ம் என்னவா இருக்கு?
அடுத்து இப்ப ஒலிம்பிக்ல கபடி சேருது சார். ஒலிம்பிக்ல டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ்ல இப்ப அகமதாபாத்ல வரப்போகுது. அந்த ஒலிம்பிக்ல வந்து நம்ம கண்ணகிநகர்ல இருந்து ஒரு ஒலிம்பியன் கோல்டு மெடல் அடிக்கிறது தான் சார் என்னோட இது. ரொம்ப நன்றி இந்த நம்ம கண்ணகிநகர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. இங்க வந்திருக்க எல்லா மீடியாக்களுக்கும் ரொம்ப நன்றி. தேர்ட் யூத் ஏஷியன் கேம்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணிருக்கோம். நான் வைஸ் கேப்டனா போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம கண்ணகி நகர்ல இருந்து போனதுனால. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்னை வரவேற்றதுக்கு.